ed tasmac வழக்கு அப்படின்ற ஒரு வழக்கை எடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்பு மிகப்பெரிய ஒரு ஊழலாக bjp அதை சித்தரிச்சுட்டு வந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில துணை முதலமைச்சரா இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு நெருக்கமானவர்கள் என்ற பெயரிலையும், அடுத்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் அப்படின்ற பெயரிலையும் பாத்தீங்கன்னா சினிமா தயாரிப்பாளரான akash baskaran, அதே போல வந்துட்டு விக்ரம் ரவீந்திரன், இந்த இருவர் மீதும் அவங்க வீட்டுல அவங்களுடைய ஆபீஸ்ல எல்லாம் ரைடு பண்ணாங்க ed. அவங்களையும் tasmac வழக்குக்குள்ள கொண்டு வந்தாங்க. இந்த ரைடை எதிர்த்து அவங்க சென்னை உயர்நீதிமன்றத்துல தொடர்ந்த வழக்கு, அந்த வழக்குல இந்தியாவிலேயே ஒரு முதன்முறை என்றே சொல்லலாம், ed தான் வைத்த அந்த சீலை நாங்களே அகற்றிக்கிறோம் அப்படின்னு இருக்கிறாங்க. அதே போல ரைடு பண்ண பொருட்கள் எல்லாத்தையும் அவங்கள்ட்டே கொடுத்துடுறோம் அப்படின்னு சொல்லி சரண்டர் ஆயிருக்கிறாங்க. என்ன நடந்துச்சு கொஞ்சம் விரிவா சொல்லுங்க.
நீங்கள் குறிப்பிட்டதை போல அதை இவங்க இதை எப்படி தொடர்பு படுத்துறாங்க அப்படின்னா, டெல்லியில இருக்கக்கூடிய அந்த மதுபான கொள்கை வழக்கும் தமிழ்நாட்டினுடைய tasmac வழக்கு ஒண்ணு. எப்படி அந்த வழக்கில் வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலே சிறைக்கு போனாரோ அதே போல இந்த வழக்கில் தேர்தலுக்கு முன்பாக நாங்க வந்து முதல்வரை கைது செஞ்சிருவோம், துணை முதல்வரை கைது செஞ்சிருவோம் அப்படின்னு தான் வந்து பூச்சாட்டியை காட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் ஆரம்பம் முதலே இந்த tasmac வழக்குல வந்து திமுக யாருமே பெரிதாக ஒன்றும் அலட்டிக் கொள்ளவில்லை. சட்ட ரீதியாக அதை எப்படி அணுக வேண்டுமோ அப்படித்தான் அணுகுனாங்க. இப்ப முதல் முறையே அப்படின்னா உயர்நீதிமன்றத்திலேயே சோதனைக்கு சோதனைக்கு பிறகு டாஸ்மார்க்குடைய உயர் அதிகாரிகளை விசாரணைக்கு அழைத்த போது அப்போதும் தடை பெற்றார்கள். அவங்க வந்து அரசு அதிகாரிகள் அவங்க எதுக்கு நீங்க விசாரணைக்கு அழைக்கிறீங்க அப்படின்னு பண்ணாங்க. அப்புறம் உச்ச நீதிமன்றம் போய் தான் அந்த தடையை அகற்றினார்கள். பிறகு மாநில அரசும் வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு போய் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, tasmac என்பது ஒரு அரசு நிறுவனம், ஒரு அரசு நிறுவனத்தை நீங்கள் பொத்தாம் பொதுவாக குற்றம் சாட்டக்கூடாது. அங்கே பணியாற்றுகிற யாரேனும் நபர்கள் தனியாக ஏதேனும் தவறு செய்திருந்தால் அவர்களை குறிப்பிட்டு வழக்கு தொடரலாம். நீங்க ஒரு அரசு நிறுவனத்தை எப்படி குற்றவாளி என்று பொறுப்பாக்க முடியும் என்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு மிக முக்கியமான கேள்வியை ஒன்று உச்சநீதிமன்றம் எழுப்பியது. எழுப்பிட்டு இந்த ரெய்டு தொடர்பான நடவடிக்கைகள்லாம் நிறுத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றமே வந்து தடை கொடுத்தது. இதற்கிடையில் வந்து அன்றைக்கு இந்த வழக்கு சம்பந்தமாக என்று சொல்லி திரைப்பட தயாரிப்பாளர் akash baskaran அவர்களும் அவருடைய டான் பிக்சர்ஸ் நிறுவனத்தில் இயக்குநராக பணியாற்றுகிற விக்ரம் ரவீந்திரன் இருவருடைய வீடு வந்து மே பதினாறாம் தேதி வந்து சோதனை செய்யப்படுகிறது. அந்த நேரத்துல அவங்க இடத்துல இல்லை என்பதற்காக இவர்கள் அந்த வீட்டை வந்து சீல் வைக்கிறாங்க. சீல் வச்சுட்டு அதை வந்து திறக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு நோட்டீஸ் விட்டுறாங்க. அப்போ அதை வந்து சட்டவிரோதம் என்று சொல்லி அதை அகற்ற வேண்டும், சீலை அகற்றிட்டு எங்களுடைய பிரிமிசஸ்குள்ள நாங்க உள்ளே செல்வதற்கு அனுமதி வேண்டும் என்று விக்ரம் ரவீந்திரன் அவர்களும் akash baskaran அவர்களும் வழக்கு தொடர்றாங்க. இது வந்து இரண்டு இடங்கள் தொடர்பான அந்த வழக்கு. ஒண்ணு வந்து வந்து செம்மஞ்சேரியில இருக்கக்கூடிய அவர்களுடைய அலுவலகம், இன்னொன்று வந்து போயஸ் கார்டன்ல இருக்கக்கூடிய வீடு. இப்படி இரண்டு இடங்கள் வந்து டான் பிக்சர்ஸ் நிறுவனத்திற்கு சொந்தமான அந்த இரண்டு இடங்கள்லையும் வந்து அந்த சீல் அகற்றப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த வழக்கினுடைய முக்கிய வேண்டுகோளாக இருந்தது. அப்போ இந்த வழக்கில் வந்து முதலிலே வந்து இது சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர்கள் ரமேஷ் லட்சுமி நாராயணன் அடங்கிய அமர்வில் இது விசாரணைக்கு வந்தது. அமலாக்கத்துறையினுடைய சார்பில் சிறப்பு வழக்கறிஞர், அரசு வழக்கறிஞராக இருக்கக்கூடிய ரமேஷ் என்பவர் வந்து வாதிட்டு இது எல்லாமே சரி, இவங்களுக்கு இருவருக்குமே டாஸ்மாக் வழக்கில் வந்து தொடர்பு இருக்கிறது என்று சொன்னார். அப்ப அந்த தொடர்புக்கான என்ன காரணத்திற்காக சீல் வைக்கப்பட்டிருக்கிறது, அவங்க வந்து வழக்குக்கு என்ன வகையில வந்து அவர்கள் இந்த வழக்கிலே தொடர்பு பட்டிருக்கிறார்கள் என்கிற கேள்வி வந்து அவர்கள் எழுப்பிய போது இதை நாங்கள் பகிரங்கமாக சொல்ல முடியாது அப்படின்ற சீலிட்ட கவர்ல வந்து ஜூன் பதினேழாம் தேதி விசாரணை அப்போது கொடுக்குறாங்க. அப்போ அந்த சீலிட்ட கவரில் கொடுத்ததை நீதியரசர்கள் படித்து விட்டு இது வெறும் குற்றச்சாட்டாக மட்டும்தான் இருக்கிறது, இதற்கான ஆதாரங்கள் வேண்டும் அப்படின்னு சொன்ன பிறகு வழக்கை வந்து ஜூன் பதினெட்டாம் தேதி, அதாவது நேற்றைய தினம் வந்து வழக்கு ஒத்தி வைக்கப்பட்டது. ஜூன் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை இந்த வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட போது அவர்கள் ஆதாரம் என்று சொல்லி சில ஆதாரங்களை கொடுத்தார்கள். அந்த ஆதாரங்களை பரிசீலித்த நீதியரசர்கள் வந்து இது there is a divorce between the note and submission அப்படின்னு சொல்றாங்க. அந்த வேர்ட் தான் நீதியரசர்கள் பயன்படுத்தி, அதாவது உங்களுடைய வாதத்திற்கும் நீங்கள் கொடுத்த ஆதாரத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, உங்களுடைய வாதங்களை நிரூபிக்கிற அளவுக்கு இல்ல வாதங்களுக்கு வலு சேர்க்கிற அளவுக்கு நீங்கள் கொடுத்த ஆதாரம் இல்லை என்று அவர்கள் முடிவு செய்கிறார்கள். அப்ப முடிவு செய்யும் பொழுது இன்னொரு மிக முக்கியமான கேள்வி என்னன்னா, அமலாக்கத்துறைக்கு ஒரு இடத்தை சீல் வைக்கிற அதிகாரம் இருக்கிறதா? அதாவது விக்ரம் ரவீந்திரன் வீட்டையோ ஆகாஷ் பாஸ்கருடைய வீட்டையோ அலுவலகத்தையோ சீல் வைக்கிறோன்றது ரெண்டாவது. பொதுவாக அமலாக்கத்துறைக்கு சீல் வைக்கிற அதிகாரம் இருக்கிறதா? நான் முன்னர் பலமுறை குறிப்பிட்டிருக்கிறேன், திமுகவிற்கு எதிராக நடைபெறுகிற வழக்குகளை திமுக கையாளுகிற விதம் தான் பல வழக்குகளுக்கு முன்னுதாரண தீர்ப்புகளை பெற்று தந்திருக்கிறது அப்படின்னு. அந்த வகையில வந்து அமலாக்கத்துறைக்கு ஒரு கட்டடத்துக்கு ஒரு இடத்திற்கு சீல் வைக்கக்கூடிய அதிகாரம் இருக்கா அப்படிங்கிற கேள்வி வந்து நீதியரசர்கள் எழுப்பிய போது அந்த prevention of money laundering act P M L A act பதினேழுல இருக்கு அப்படின்னு சொல்லி வாதிடுகிறார். அப்போ வந்து நீதியரசர்கள் அதை படித்து விட்டு அந்த ஆக்ட்ல பிரிவு பதினேழுல என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்க வந்து அந்த இடத்தை வந்து சீல் வைப்ப பூட்டி இருந்தால் உடைத்து உள்ளே போவதற்கு அதிகாரம் இருக்கிறது, அந்த அதிகாரத்தை தான் அந்த பிரிவு சொல்லுகிறதே தவிர நீங்கள் வந்து ஒரு இடத்தை நீங்க பூட்டி வைக்கிறதுக்கு அதை சீல் வைக்கிறதுக்கு அதிகாரம் வந்து அதுல இல்லை அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து நீதியரசர்கள் பதிவு செய்கிறார்கள். அப்போ சிறப்பு வழக்கறிஞர் ரமேஷனுடைய வாதம் பெரிதாக எடுபடாத போது கூடுதல் solicitor general S V Raju அவர்களுமே நேரடியா வந்து அவர் தன்னுடைய வாதங்களை வைக்கிறார். அப்போ அவருடைய வாதத்தின் போதுதான் இந்த கேள்வியை எழுப்புறாங்க நீதியரசர். அப்போ அவர் வேற வழி இல்லாம என்ன சொல்றாருன்னா, நாங்க சீலை அகற்றிக்கிறோம், அப்போ சீல் வைப்பதற்கு உரிமை இல்லை என்பது வெளிப்படையாக தெரிந்த பிறகு சீலை வந்து நாங்களே அகற்றிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. இதுதான் நீங்க கேள்வியிலேயே கேட்டது போல ஒட்டுமொத்த இந்திய ஒன்றியத்தில் அமலாக்கத்துறை தாங்கள் வைத்த சீலை தாங்களே எடுத்துக்கொள்கிறோம் என்று சொல்லுவது இது முதல் முறை. அந்த அளவிற்கு அந்த சட்ட ரீதியாக இந்த வழக்கை கையாண்டு அதை வந்து சொல்ல வைத்திருக்கிறார்கள். அப்போ மனுதாரர்கள் தரப்பில் வாதிட்ட வழக்கறிஞர் விஜய் நாராயணன் என்பவர் தான் வாதிட்டார். அப்போ அவர் என்ன அடுத்து என்ன சொல்றாருன்னா, இப்ப நீங்க இவங்க எந்த வழக்கில் அப்போ எதற்காக நீங்க அவங்க வீட்டை சோதனை பண்றீங்கன்னு கேட்கிறாங்க. இந்த நாற்பத்தி ஒரு குற்றப்பத முதல் தகவல் அறிக்கை இதற்கு முன்பாக டாஸ்மாக் தொடர்பாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த நாற்பத்தி ஒரு முதல் தகவல் அறிக்கையும் ஒன்றாக இணைத்து தான் இவங்க விசாரணை நடத்துறோம்னு அமலாக்கத்துறை சொல்லுது. அப்போ நாற்பத்தி ஒரு தகவல் அறிக்கையில் ஏதாவது ஒரு இடத்தில் ஆகாஷ் பாஸ்கரன் பெயரோ அல்லது விக்ரம் ரவீந்திரன் பெயரோ இருக்கிறதா என்று நீதியரசர்கள் கேள்வி எழுப்பிய போது கூடுதல் solicitor general S V Raju என்ன சொல்றாருன்னா, அவங்க பேர் இல்லை, இல்லைனாலும் நாங்க சோதனை நடத்தலாம் அப்படின்னு சொல்றாரு. மனுதாரர்கள் தங்களுடைய வாதத்தில் இந்த எந்த இடத்துல எங்க பெயரே இல்லை, நாங்க இதற்கு முன்பாக எந்த சட்டவிரோத பண பரிமாற்றத்திலும் ஈடுபடவில்லை, அதற்காக சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டம் பி எம் எல் ஏவை எங்கள் மீது பயன்படுத்துவதற்கு எந்த முகாந்திரமும் இல்லை என்று மனுதாரருடைய வழக்கறிஞர் விஜய் நாராயணன் வாதத்தை முன்வைக்கிறார். ஆக இதை அனைத்தையும் பரிசீலித்த நீதியரசர்கள் தான் கடைசியில வந்து இப்போ நீங்க இவர்களே அந்த வைத்த சீலை எடுத்து விட்டதோடு அந்த ஒட்டப்பட்ட நோட்டீஸையும் நாங்கள் வாபஸ் வாங்கிக்கிறோம், அதாவது இந்த இடத்தை நீங்க வந்து பயன்படுத்த முடியாது. அடுத்த ஒரு கேள்வியும் கேட்கிறாங்க. கேட்டவுடனே என்ன சொல்றாங்க, நாங்க வந்து சீல்லாம் வைக்கல, எங்களுடைய அனுமதியோட தான் திறக்கணும்னு சொல்லிதான் உள்ள போகக்கூடாதுன்னு தான் ஒட்டியிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உள்ள போகக்கூடாதுன்னு ஒட்டுறதுக்கும் சீல் வைக்கிறதுக்கு என்ன வித்தியாசம்னு கேட்கிறார் நீதியரசர். சீல் வைக்கிறதுன்னா அந்த இடம் தடை செய்யப்பட்ட பகுதி, யாரும் போக முடியாதுன்றது. அப்போ நீங்க உள்ளே போவதற்கும் உள்ளே போகக்கூடாதுன்னு ஒட்டுறது எல்லாம் ஒண்ணுதானே அப்படின்னா, இப்ப சீல் வைக்கிறதுக்கு அதிகாரம் இல்லைன்றதுக்காக அதை எப்படி அவங்க மாத்தி இது பண்றாங்க பாருங்க. எங்களோட அனுமதியோட தான் போகணும்னா அப்போ ஒரு வீட்டினுடைய உரிமையால தான் வீட்டுக்குள்ள போறதுக்கு அமலாக்கத்துறையிட்ட அனுமதி கேட்கணுமா என்ற கேள்வியை கேட்கிறார் நீதியரசர். ஆக இப்படியாகிய இந்த விசாரணைக்கு பிறகு இவர்களே தாங்கள் இன்றைக்கு அந்த இதை வந்து அகற்றிக் கொள்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது வந்து இது இவர்களை வைத்துக் கொண்டு நாங்க உதயநிதியை கைது செய்து விடுவோம், இது வந்து மு க ஸ்டாலினே நாங்க கைது செஞ்சிருவோம், ஒட்டுமொத்த திமுகவை முடக்கி விடும் இந்த டாஸ்மாக் வழக்கு அப்படின்னு இவங்க சொன்னது எல்லாமே ஒரு வெத்து வேட்டு என்பது வந்து நேற்றைய தினம் வந்து உறுதி செய்யப்பட்டது.
ஏற்கனவே உச்ச நீதிமன்றத்துல தலைமை நீதிபதி ஒரு கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, தனிநபர் செய்த குற்றத்திற்கு எப்படி டாஸ்மாக் அப்படின்ற ஒரு நிறுவனத்தை நீங்க குற்றம் சாட்டுவீங்க அப்படின்னு சொல்லி ஒற்றை கேள்வியிலேயே வந்து இடி விசாரணைக்கு தடை விதிச்சதை நம்ம பார்த்தோம். இப்போ இந்த ஆகாஷ் பாஸ்கரன் வழக்குலயுமே ஈடிக்கு வந்து பின்னடைவு ஏற்படுது அப்படின்றப்போ இதை வச்சுதான் உதயநிதி அவர்கள் தம்பி, இந்த தம்பியை காப்பாற்றதான் டெல்லிக்கு போகிறார் அப்படின்லாம் பாஜகவும் சரி, அதே போல எடப்பாடி பழனிசாமி அவர்களும் சரி பேசினதெல்லாம் பார்த்தோம், பிரச்சாரம் பண்ணதை பார்த்தோம். இப்ப இந்த வழக்குலயுமே ஈடிக்கு பின்னடைவு ஏற்பட்டிருக்கு அப்படின்னா, இடி சம்பந்தமே இல்லாமல் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை உள்ளே கொண்டு வர வேண்டும் என்பதற்காகவே ஆகாஷ் பாஸ்கரனை வந்து இந்த வழக்குல உள்ளே எடுத்திருக்கிறாங்களா? ஏன்னா வந்து நீதிபதி அதான் கேட்டிருக்கிறாரு, இவங்களுக்கும் டாஸ்மாக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லி. அப்ப திட்டமிட்டு இடி இவர்களையும் உள்ளே இழுப்பதற்கான அந்த காரணம் என்ன? டெல்லி வழக்கை போல இதையும் செய்யலாம் அப்படின்ற ஒரு பின்னணியோடு இது அணுகி இருக்கிறாங்களா இடி? இப்ப இடி வசமாக சிக்கிட்டாங்க அப்படின்றத நான் பார்க்க முடியும்.
ஆகாஷ் பாஸ்கரன் அவர்கள் சார்பில் வாதிட்ட மனுதாரர் வழக்கறிஞர் நேற்றைய தினம் அவர் குறிப்பிட்டது என்ன அப்படின்னா, இவர்கள் எந்த விதத்திலும் அந்த தொழில இல்லை. இப்போ ஆகாஷ் பாஸ்கரனுக்கோ விக்ரம் ரவீந்திரனுக்கோ மதுபான தொழிற்சாலைகளோ இல்ல டாஸ்மார்க்கோடு ஒன்றிணைந்து வர்த்தகத்தில் ஈடுபட்டதற்கான எந்த வித முகாந்திரமும் இல்லாத போது நீங்க குறிப்பா எப்படி அவர் ஒருவரை வந்து குற்றம் சாட்ட முடியும் என்கிற கேள்வியை தான் எழுப்பினார். இன்னொன்று, விஜய் நாராயணன் வலுவாக வைத்த இன்னொரு வாதம் என்ன அப்படின்னா, இந்த நாற்பத்தோரு முதல் தகவல் முப்பத்தி நான்கு வழக்குகள் வந்து அதிமுக ஆட்சி காலத்திலே போடப்பட்ட, இருபத்தி ஒண்ணுக்கு பிறகு போடப்பட்டது, அதெல்லாம் நம்ம முன்னாடி பேசியிருக்கோம். அந்த நாற்பத்தி ஒன்று போடப்பட்ட காலகட்டம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பதினான்குல இருந்து இருபத்தி ஒண்ணு வரை. அப்ப அதை சொல்ற விஜய் நாராயணன் சொல்லிட்டு சொல்றாரு, இந்த காலகட்டத்தில் ஆகாஷ் பாஸ்கரன் பள்ளிக்கு சென்று விட்டிருந்தார் அப்படிங்கிறார். அப்போ நீங்க எதை எடுத்துக்கணும்னா, ரெண்டாயிரத்தி பதினாலு பதினாறுல எல்லாம் ஒரு பள்ளிக்கு போய் கொண்டிருந்த ஒருவர், பள்ளிக்கோ கல்லூரிக்கோ போய் கொண்டிருந்த ஒருவர் இந்த வழக்கில் சம்பந்தப்படுகிறார் என்று நீங்கள் எந்த முகாந்திரத்தின் அடிப்படையில சொல்றீங்க அப்படிங்கிறதுதான் வலுவாக விஜய் நாராயணன் வைத்த கேள்வி. ஆனா நீங்க கேட்டது வந்து எப்படின்னா, இதை வைத்து உதயநிதியை அவர்கள் வழக்கில் கொண்டு வருவதற்காகத்தான் இதற்குள்ளே வந்திருக்காங்களா அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, கண்டிப்பாக தளபதி அவர்கள், அதாவது முதலமைச்சர் அவர்களையும் அவரது குடும்பத்தினரையும் இதில் சிக்க வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஆகாஷ் பாஸ்கரன் வந்து இந்த வழக்கில் இழுக்கப்பட்டிருக்கிறார். இன்னொன்று வந்து ஆகாஷ் பாஸ்கரன் அவர்கள் வந்து ஏறத்தாழ ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு நாற்பத்தி ஐந்துல இருந்து நகைக்கடை பி ஆர் ஆர் சொர்ண மாளிகை என்கிற பெயரில் சேலத்திலும் திருச்சியிலும் நகைக்கடை நடத்தி வருகிற ஒரு பெரிய குடும்பத்தை சேர்ந்தவர். இவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, ஒரு ஓராண்டு, அதாவது டான் பிக்சர்ஸ் நிறுவனம் தொடங்கப்பட்டு ஓராண்டு தான் ஆகுது, அந்த ஓராண்டுக்குள்ள ஒரு நானூறு ஐநூறு கோடி முதலீட்டில் இவரால் எப்படி ஒரே நேரத்தில் நான்கு படங்களை தயாரிக்க முடியும் அப்படிங்கிற கேள்விதான் அவர்கள் எழுப்புகிறார். அதாவது தனுஷனுடைய நடிப்புல வந்து இட்லி கடை, அதே போல சிவகார்த்திகேயன் நடிப்பில் பராசக்தி, எஸ்டிஆர் சிலம்பரசனுடைய அடுத்த படம், அதே போன்று வந்து அதர்வா நடிக்கிற இதய முரளி என்கிற ஒரு நான்கு படங்கள் ஒரே நேரத்தில் அவர் தயாரிக்கிறாரு. அந்த அதர்வா முரளி நடிக்கிற நடிக்கிற அந்த இதய முரளி படத்தினுடைய இயக்குனராகவும் ஆகாஷ் பாஸ்கரன் இருக்காரு அப்படிங்கிறதான் அவங்களுக்கு அவர்கள் எழுப்பப்பட்ட கேள்வி. ஆனால் அவர் வந்து ஒரு மிகப்பெரிய தொழில் பின்புலத்திலிருந்து வந்தவர். ஒரு நாற்பதுகளிலே இருந்து ஒரு நகைக்கடை நடத்தி வருகிற ஒரு குடும்பம், சேலத்திலும் திருச்சியிலும் வர்த்தகம் செய்கிற ஒரு பாஸ்கரன் என்பவருடைய மகன் தான் ஆகாஷ் பாஸ்கரன். இவர் வந்து திரைத்துறையின் மீது உள்ள ஈடுபாட்டால் ஏற்கனவே இயக்குனர் விக்னேஷ் சிவன் அவர்களிடம் உதவி இயக்குனராக பணியாற்றி அந்த இயக்குனர் அந்த ரோல்ல இருக்கார். அப்ப தன்னிடம் வணிகம் வணிக பின்புலம் இருக்கிற காரணத்தால அவர் திரைத்துறைக்குள்ள வர்றார். ஆனா இவரை சிக்க வைக்கணுங்கிற புள்ளி அவங்களுக்கு எப்போ வருது அப்படின்னா, ஆகாஷ் பாஸ்கரன் வந்து கெவின் கேர் என்கிற நிறுவனத்தை நடத்தி வருகிற சி கே ரங்கநாதனுடைய மகள் ஆஹ் அவங்கள வந்து திருமணம் பண்றார். தரணீஸ்வரிங்கிறவங்கள திருமணம் பண்றாரு. தரணீஸ்வரி யார் அப்படின்னா சி கே ரங்கநாதனுடைய மகள் என்றாலும் கூட சி கே ரங்கநாதனுடைய மனைவி யார் அப்படின்னா ஆஹ் தலைவர் கலைஞருடைய மூத்த மகன் மூக்கா முத்துவினுடைய மகள் தேன்மொழியோட பொண்ணுதான் அவங்க. அப்ப இவங்களுக்கு என்ன அப்படின்னா, தலைவர் கலைஞர் குடும்பத்திற்குள்ளாக, முதல்வர் குடும்பத்துக்குள்ளாக ஒரு நபரை நம்ம இதுக்குள்ள சிக்க வச்சிட்டோம் அப்படின்னா ஒட்டுமொத்தமாக அந்த குடும்பத்தை நாம் இதுல வந்து வளைத்து விடலாம் அப்படிங்கிற எண்ணம் தான். இப்ப இவர் வந்து இது வந்து இன்னைக்கு நேரத்தில் இல்லை, அதாவது எப்போதெல்லாம் ஒன்றிய அரசோ இல்ல மாநிலத்தில் இருக்கக்கூடிய அதிமுக அம்மையார் ஜெயலலிதா காலத்துல எல்லாம் இது திமுக சந்திச்சதுதான். நம்ம நம்முடைய திமுகவுடைய இன்றைய துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய கனிமொழி அவர்களுடைய முதல் திருமணத்தின் போது அந்த கணவர் அப்ரப்டா ஜெயலலிதாவால் மிரட்டப்பட்டார். நீங்க கனிமொழியை வந்து விவாகரத்து பண்ணிட்டு போகலைன்னா உங்க குடும்பத்தையே அழித்து விடுவோம், உங்கள் தொழிலெல்லாம் அழித்து. அவர் இந்த சிவகாசியில் ஒரு மிகப்பெரிய பட்டாசு தொழில் பின்புலத்தில் இருந்தவர், கல்வி நிறுவனங்கள்லாம் நடத்திக்கிட்டு இருக்க குடும்பம். அப்போ அந்த பிரச்சனையின் காரணமாக தன்னுடைய தொழிலுக்கு தன்னுடைய இதுக்கு பிரச்சனை வந்துடக்கூடாதுன்றதுக்காக அவர் விட்டு போனார். இப்ப அதை போன்ற ஒரு பழிவாங்குதல் நடவடிக்கை, அதை போல ஒரு எச்சரிக்கையாகத்தான் இப்போது வந்து தலைவர் கலைஞருடைய குள்ளுப்பேத்தியை திருமணம் செய்திருக்கக்கூடிய ஆகாஷ் பாஸ்கரனுக்கு இதை போல ஒரு அச்சுறுத்தலை இன்றைக்கு இவர்கள் ஏற்படுத்துகிறார். ஆக இதெல்லாம் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் சட்ட ரீதியாக, அதே போல ஆகாஷ் பாஸ்கரன் அவர்களோ இல்ல விக்ரம் ரவீந்திரன் அவர்களோ சட்ட ரீதியாக இதை எதிர்கொள்வார். அப்ப இதெல்லாம் வச்சுக்கிட்டு தான் நாங்க வந்து உதயநிதி வந்து அவங்களை காப்பாற்ற ட்ரை பண்றாரு, இதுல உதயநிதிக்கு தொடர்பு இருக்கு, யார் இந்த தம்பி, இப்படி எல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு உண்மையிலேயே நீங்கள் வந்து வழக்கிலே தண்டிக்கப்பட்டவர்களாக இருக்கக்கூடிய அதிமுகவினர் பலர் இருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்துல நீங்கள் குற்றம் தான் சொல்றீங்கனாலும் நீங்கள் சொல்லுகிற ஒவ்வொரு குற்றச்சாட்டையும் சட்ட ரீதியாக உடைத்துக் கொண்டிருக்கிறார். ஒரு படத்துல வந்து வடிவேல் சொல்லுவான், நான் இங்க தள்ளினேன் அங்க தள்ளினேன் அப்படின்னு, நீ என்ன பண்ணாலும் அதுல இருந்து ஒரு அவங்க தப்பிச்சு போயிட்டாங்கன்னு சொல்லுவாங்களே, அப்படி எவ்வளவு குற்றச்சாட்டுகள் வந்து சுமத்தப்பட்டாலும் கூட அத்தனை குற்றச்சாட்டுகளும் சட்டத்தின் துணை கொண்டு அதை வென்றெடுக்கிற ஒரு இயக்கமாக திமுக இருக்கிறது. அந்த பின்புலத்திலே இருக்கிறவர்கள் இருக்கிறார். அதே போல ஆகாஷ் பாஸ்கரன் அவருடைய தந்தை பாஸ்கரன் அவர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருக்கக்கூடிய செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஒருவர் தான். அப்ப இப்படி பல ரீதியாக பார்த்து கொண்டு அவரை வளைப்பதன் மூலமாக திமுகவினுடைய தலைமையே இந்த வழக்குக்குள்ள சிக்க வச்சிடலாம், சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தை நிலைகுலைய வைத்து விடலாம் என்ற எண்ணத்திலே வந்து இவங்க செஞ்சாங்க. பட் இதுல வந்து இவங்களால ஒண்ணுமே முடியாதுங்கிறது வந்து நீதிமன்றத்தினுடைய அடுத்தடுத்த நடவடிக்கைகள் மூலமாக இன்றைக்கு தெளிவாக தெரிந்து விட்டது.
இப்ப இந்த வழக்கு தான் பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு ஒரு அஸ்திவாரமாகவே எதிர்கட்சிகள் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி இருந்தாங்க. இப்ப நீங்க சொல்வதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இடி வந்து தன்னுடைய அதிகாரத்தை குறுக்கு வழியில பயன்படுத்தி இருக்கிறாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிற முடியுது. ஒரு பக்கம் இடி இப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னா, இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டுக்கு வந்த உள்துறை அமைச்சரா இருக்கக்கூடிய amit shah அவர்கள் என்ன சொன்னாருன்னா, அதாவது இடி வந்து ஆயிரம் கோடி தான் அப்படின்னு சொல்றாங்க, ஆனா அவர் வந்துட்டு முப்பத்தாறாயிரம் கோடி அளவுக்கு ஊழல் பண்ணியிருக்கிறாங்க, திமுக அரசு என்றாலே ஊழல் அரசு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வச்சாரு. அப்போ இடி ஒரு பக்கம் இப்படியாக சிக்கும் போது, இன்னொரு பக்கம் உள்துறை அமைச்சராக ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு நபரே ஒரு ஒரு குற்றச்சாட்டை வைக்கும் போது அது உண்மைத்தன்மை அறிந்துதான் அவர் வைக்கணும். இப்ப இடி வைப்பதெல்லாம் பொய் அப்படின்றப்போ உள்துறை அமைச்சருமே அந்த குறுக்கு வழியை அவர் பயன்படுத்துகிறார், அந்த பதவியை துஷ்பிரயோகம் பண்ணுகிறார் அப்படின்ற பார்வை வராதா?
இல்ல, கண்டிப்பாக amit shah அதை அரசியலுக்காகத்தான் பேசுகிறார் அப்படிங்கிறது எல்லாருமே ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா இப்ப மதுரைக்கு amit shah வந்துட்டு போனதோ இல்ல தமிழ்நாட்டிற்கு பல நகரங்களுக்கு அவர் வந்துட்டு போனதோ வேறு எந்த தாக்கத்தையும் தமிழ்நாட்டிலே ஏற்படுத்தல. ஏதோ மற்ற மாநிலங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவுதான், amit shah வந்து இறங்கிட்டாரு, இனிமேல் வந்து இந்த மாநிலம் வந்து அவங்க கண்ட்ரோல் தான். ஏதோ திரைப்படத்துல வந்து பெரிய டான் வந்த உடனே அப்படியே அந்த இடம் அவங்களுக்கு அவங்களுடைய இடமா மாறுவதை போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆனா amit shah க்கு வந்து amit shah வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து amit shah வோ இல்ல modi யோ பல முறை வந்து விட்டு போனார்கள் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில். ஆனா நான் ராசா தான் ஒரு பேச்சுல முதல்ல சொன்னார், தமிழ்நாட்டுல இருக்க ஒவ்வொரு முனிசிபாலிட்டியா வந்தாருங்க பிரதமர், மேட்டுப்பாளையம் இப்படி ஒவ்வொரு சின்ன சின்ன முனிசிபாலிட்டி கூட வந்தாரு. அப்படி இருந்தும் கூட அவர்களால் ஒரு இடம் கூட பெற முடியவில்லை அப்படின்னு. அதுதான் இந்த கையறு நிலை தான், அந்த ஒரு அவங்க அவங்களுடைய அந்த பதட்டம் தான் இப்படியெல்லாம் அவர்களை பேச வைக்கிறது. ஆனா நாங்க வந்து இதுல எங்குமே பதட்டப்படலை. ஏன்னா மடியில் கனமில்லை என்றால் வழியில் பயம் இல்லை. அதனால அவர் முப்பத்தாறாயிரம் கோடின்னு இதை விட சொன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தாறாயிரம் கோடியை சொன்னாங்க. அதையும் சந்தித்து விட்டுத்தான் அது வந்து முற்றிலும் பொய்ன்னு சொன்னோம். நீங்க இல்ல இல்ல நாங்க வந்து இதுக்கு போவோம், நாங்க மேல்முறையீடே இன்றைக்கு ஏற்றுக்கொள்ளப்படாமல் மேல்முறையீடே வந்து இதுல போயிடுச்சு, தள்ளுபடி ஆயிடுச்சு. அப்போ இதுல என்னன்னா அந்த தீர்ப்பு ஓ பி சைனி அவர்கள் கொடுத்த தீர்ப்பு தான் இன்றைக்கு இங்கே இறுதி தீர்ப்புங்கிற கட்டம் வந்து இங்கே நிலைநாட்டப்பட்டு விட்டது. ஆக இவர் சொல்லுகிற முப்பத்தாறாயிரம் கோடிலாம் இவர் அரசியலுக்காக ஏதோ ஒன்றை சொல்லிவிட்டு போகிறார் என்றுதான் மக்கள் நினைக்கிறார்களே தவிர இவர்கள் சொல்வதையெல்லாம் மக்கள் ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு வாக்களிப்பதாக இல்லை.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவலை நம்ம நேரிட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.